வணக்கம். இன்னைக்கு நான் இந்த சேனலில் ஒரு சிறுகதை படிக்கலான் இருக்கேன். ஏன்னா நான் இன்னொரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உங்களோட ஒரு தொடர்பு இருக்கணுங்கிறதுனால என்னால் முடிஞ்ச அன்னைக்கு கதை படிக்கலான் இருக்கேன். எப்பவும் போல் நாராயணியம் ஸ்லோகங்கள் அது எப்பவும் போல் தொடர்ந்து வரும். இப்போ இன்றைக்கி நான் படிக்க போகிற கதையின் தலைப்பு இதுவும் கடந்து போகும். எழுதியவர் சரசா சூரி அவர்கள். கதைக்கு போகலாமா? கிஷோர், உன்னி, சிவா மூன்று பேருக்கும் நிறையவே ஒற்றுமை இருக்கிறது. மூன்று பேரும் மேட்டு குடிமகன்கள். மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தவர்கள். மூன்று பேரின் பெற்றோர்களும் அளவுக்கு அதிகமாகவே சொத்து வைத்துக்கொண்டு எப்படி மேலும் சம்பாதிப்பது என்று தலையை பிய்த்து கொண்டிருப்பவர்கள். மூவரும் பெற்றோருக்கு ஒரே வாரிசுகள், விடுதி மாணவர்கள். சிறிய வித்தியாசங்கள். கிஷோர் மும்பைக்காரன், தமிழ் குச் குச் மாலும். உன்னி கோட்டயம், தமிழில் மலையாளம் கலந்து சம்சாரிக்க முடியும். சிவா பக்கா சென்னை பையன். இந்த குரூப்பின் லீடர் கிஷோர். எதற்கும் பயப்படாத அஞ்சா நெஞ்சன். மூவரில் பயந்தவன் உன்னிதான். சிவாவின் பெற்றோர்கள் பிரிந்து விட்டார்கள். தற்போது தந்தையுடன். அம்மா கல்கத்தாவில் பெரிய பிசினஸ் மேக்னெட்டை திருமணம் செய்து கொண்டு விட்டதாய் வதந்தி. அப்பா வேலை நேரம் போக மீதி நேரம் ஏதோ ஒரு கிளப்பில் மகனுடன் ஹலோ ஹலோ டேர்ம்ஸில். கிஷோரின் பெற்றோர்கள் மும்பையில் பெரிய மருத்துவமனையின் பார்ட்னர்கள், பிஸியான மருத்துவர்கள். பெற்றோரின் கட்டாயத்துக்காக மருத்துவம். கிஷோருக்கு தனியான வீடு, ஆட்கள். ஆனால் கிஷோர் பிடிவாதமாய் ஹாஸ்டல் தான் என்று சொல்லிவிட்டான். சனி ஞாயிறுகளில் மூன்று பேரும் நீலாங்கரை வீட்டில் கொட்டம். உன்னியின் அப்பா சினிமா தயாரிப்பாளர், அம்மா பழைய நடிகை. பார்ட்டிகளுக்கும் திறப்பு விழாக்களுக்கும் போன பின் மீதி நேரம்தான் உன்னிக்கு. இப்போது இவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவசரமாய் பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. பத்து லட்சமா? அதுவும் கல்லூரி மாணவர்களுக்கா? ஆம், நீங்கள் யூகித்தது சரிதான். கிஷோர், உன்னி, சிவா மூன்று பேரையும் நண்பர்களாக்கிய பெருமை அந்த போதை மருந்துகள்தான். Brown sugar, marijuana, cocaine, heroin, ganja. Kishore பள்ளியில் படிக்கும்போதே ரிட்டாலின் போன்ற மருந்துகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தவன். அவன் கல்லூரியில் சேர்ந்தபோதுதான் அவனுக்கு சிவாவின் நட்பு கிடைத்தது. சிவா ரொம்பவும் புத்திசாலி மாணவன். ஆனால் யாருடனும் பேச மாட்டான். ஒரு நாள் அவன் தனிமையில் அழுது கொண்டிருப்பதை கிஷோர் பார்த்து விட்டான். அவனுடைய கதையை கேட்டதும் கிஷோர் உடைந்தே போனான். அப்போதுதான் விடுதியில் சேர்ந்திருந்தான் கிஷோர். அடிக்கடி தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். மெல்ல மெல்ல சிவாவும் கவலையை மறக்க போதைப் பொருளுக்கு அடிமையானான். குடி போதையும் சேர்ந்து கொண்டது. பாதி நாளும் கிஷோருடன் ஹாஸ்டலில் தங்கிவிடுவான் சிவா.
சிவாவின் தந்தை தேவராஜனுக்கு சிவா வீட்டில் இருக்கிறானா இல்லையா என்று கூட தெரியாது. இருவரும் ஒரு மணி நேரம் சேர்ந்திருந்தால் போதும், ஒருவர் முகத்தில் ஒருவர் முழிக்கவே கூடாது என்று சபதம் எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு போய்விடும் உறவு. முதல் வருட கடைசியில் ஹாஸ்டலில் கிஷோர் ரூம்மேட்டாய் குடிபுகுந்தான் சிவா. உன்னி கல்லூரியில் சேர்ந்தவுடனே சீக்கிரம் பிரபலமாகிவிட்டான். அவனுடைய பெற்றோர்கள் சினிமா துறையில் இருந்ததால் அவனுடைய அறையில் பாட்டுக்கும் கூத்துக்கும் பஞ்சமே இருக்காது. ஆனால் கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டவன். உன்னியை பார்த்ததுமே கிஷோருக்கு பிடித்து விட்டது. இருவரும் சேர்ந்து கல்லூரி கலை விழாவில் கலக்குவார்கள். அவனும் மெல்ல மெல்ல கிஷோரின் அறைக்கு வர ஆரம்பித்தான். சின்ன குழந்தையிலிருந்து சினிமாவை சுவாசித்து வந்ததால் அவனுக்கு பார்ட்டி, ட்ரிங்க்ஸ், டான்ஸ், பாட்டு இதெல்லாம் ஏற்கனவே பழகி இருந்தது. தனியாக வளர்ந்ததால் யாராவது அன்பு காட்டினால் உடனே அடிமையாகி விடுவான். அவர்களுக்காக உயிரையும் விடுவான். கிஷோருக்கு முன்னரே பரிச்சயமான ஒரு பையன் மூலம் எல்லா போதைப் பொருட்களும் தட்டுப்பாடு இல்லாமல் தாராளமாக கிடைத்தது. இத்தனை பழக்கங்களுக்கு நடுவிலும் மூன்று பேரும் அரியர்ஸ் வைக்காமல் முதல் வருடத்தை தாண்டியது ஆச்சரியம்தான். பிரச்சனை இப்போதுதான் ஆரம்பம். ரேக்கிங் அவர்கள் கல்லூரியை பொறுத்தவரை மிகப்பெரிய தண்டனைக்குரிய விஷயம். அதையும் மீறி ஒரு மாணவனை மூன்று பேரும் ரேக் பண்ணியதில் அவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டான். அவன் உயிர் பிழைத்ததால் இவர்கள் உயிர் தப்பினார்கள். ஆனால் மூன்று பேரும் கல்லூரியிலிருந்து ஆறு மாத காலத்துக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். ஆளுக்கு மூன்று லட்சம் அபராதம். மூன்று பேரின் பெற்றோர்களும் சொல்லி வைத்த மாதிரி கை கழுவி விட்ட நிலையில் பணம் புரட்ட வேண்டியது அவசியமானது. கிஷோர் கொடுத்த ஐடியாவை கேட்டு உன்னியும் சிவாவும் ஆ என்று வாயை பிளந்தார்கள். கடைசியில் மூன்று பேருமே இதை விட்டால் வேறு வழியே இல்லை என்று தீர்மானம் பண்ணிவிட்டார்கள். மித்ரன் போல ஒரு குழந்தையை பார்த்திருக்க முடியாது. எட்டு வயதில் அவனுக்கு இருக்கும் புத்திசாலித்தனம். அவனுடன் நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம். அம்மா காஞ்சனா வீட்டிலிருந்தே வேலை செய்யும் கம்ப்யூட்டர் புரோகிராமர். அப்பா முகில் மிகவும் பிரபலமான ஒரு விளம்பர கம்பெனி உரிமையாளர். மித்ரனின் தாத்தா குகன் கல்லூரி விரிவுரையாளராக இருந்து ஓய்வு பெற்றவர். பாட்டி மரகதம் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட தைரியம் மிகுந்த பெண்மணி. மித்ரன் உண்மையாகவே ஒரு அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். புதிதாக பார்த்தாலும் ஐந்து நிமிடத்தில் உங்களை கவர்ந்து இழுக்கும் காந்த கண்கள், சாதுரியமான பேச்சு. அவனுக்கு கார்கள் என்றால் உயிர். கார்ஸ் படத்தை சுமார் இருபது முறையாவது பார்த்திருப்பான். அதுவும் லேட்டஸ்ட் மாடல் ஃபோர்ட் மஸ்டர்ட் என்றால் உயிரையே விட்டுவிடுவான். மித்ரன் வீட்டில் எல்லோருக்கும் செல்ல பிள்ளை. அப்பாவின் ஆபீஸுக்கு விடுமுறையில் போவான். ஒரு நாள், இது நடந்து ஒரு வருஷம் இருக்கும். அப்பா, இப்ப என்ன விளம்பரம் எடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு பழச்சாறு விளம்பரம் பேபி. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, சொல்லட்டா? ம் ம் சொல்லு. என்ன மாதிரி ஒரு பையன் வீட்டில் விளையாடும்போது கீழே விழுந்து முட்டியில் லேசான அடி. நம்ம டூட்டி மாதிரி ஒரு நாய் ஓடி போய் முதலுதவி பெட்டியை தூக்கிட்டு வருது. அப்புறம் ஓடி போய் ஃப்ரிட்ஜிலேருந்து அந்த ஜூஸ் பாட்டிலை தூக்கிட்டு வந்து கொடுக்குது. சூப்பர். நீயும் டூட்டியும் நடிக்கிறீங்களா? தாராளமா. சில உறவுகள் பிரிக்க முடியாதது. இது தலைப்பு. அந்த வருடத்தின் சிறந்த விளம்பரத்துக்காக விருது முகிலுக்குத்தான். மித்திரன் பாதி புரோகிராமர் ஆகிவிட்டான். காஞ்சனாவுக்கு சில சமயம் அவனுடைய புத்திசாலித்தனம் பயமாகவே இருக்கும். பாட்டி அவனுக்கு இந்தியாவின் சுதந்திர போராட்டம் பற்றி நிறைய கதைகள் சொல்லியிருக்கிறாள். தாத்தாவின் கையை பிடித்துக்கொண்டு சனிக்கிழமை பீச்சில் நடப்பது மித்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். தாத்தா, கடல் தண்ணி ஆவியாகி மேலே போய் தானே மழையா வருது, அப்போது அதுவும் உப்பாதானே இருக்கணும். ஏன் சில கடல் தண்ணி பச்சையா வெள்ளையா கருப்பா இருக்கு தாத்தா? அவனுக்கு பதில் சொல்ல தாத்தா சில சமயம் திணறுவதுண்டு. அப்படி ஒரு நாள் பீச்சில், தாத்தா இருங்க, கோன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறேன். தாத்தா உட்கார்ந்து கொண்டிருப்பார். பத்தடி தள்ளிதான் ஐஸ்கிரீம் வண்டி. இது வழக்கமாய் நடக்கும் ஒன்று. மித்திரன் ஐஸ்கிரீம் கையுடன் வந்து கொண்டிருந்தான். தாத்தா யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தார். அப்போதுதான் மித்திரன் அந்த காரை பார்த்தான். சிவப்பு நிற ஃபோர்ட் மஸ்டங் பளபளவென்று மாலை வெயிலில் மின்னிக் கொண்டிருந்தது. அருகில் ஒரு இளைஞன் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். ஹலோ, உனக்கு இந்த கார் பிடிக்குமா? அங்கிள், எனக்கு இந்த கார்னா பைத்தியம். இவ்வளவு பக்கத்தில் இதை நான் பார்த்ததே இல்லை. உள்ள பார்க்க ஆசையா இருக்கா? ஆமா அங்கிள், உங்களுக்கு ஆட்சேபம் இல்லையே? வா வா, உள்ள உட்காரு. காரின் கதவை திறந்து விட்டான். அங்கிள், இந்த ஐஸ்கிரீம் கோனை பிடிங்க. சூப்பர். இது என்ன? இந்த லைட் எதுக்கு? இரு வரேன், இந்த ஐஸ்கிரீம். அவனும் காரில் ஏறி உட்கார்ந்தான். இது பார், ஆட்டோமேட்டிக் கியர், தொட்டா பறக்கும் சொல்லிக்கொண்டே காரை வேகமாக கிளப்பினான். அங்கிள் இருங்க, தாத்தா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஷுஷு என்று சைகை செய்தான் இளைஞன். வண்டி வேகமாய் ஈசிஆர் ரோட்டில் திரும்பியது. மித்திரனுக்கு புரிந்துவிட்டது. அங்கிள், என்னை கிட்னாப் பண்ண போறீங்க தானே? ஒரு நிமிடம் சடன் பிரேக் போட்டான் இளைஞன். உனக்கு எப்படி தெரியும்னு தானே கேட்க போறீங்க? ஒரு கார்ட்டூன்ல பார்த்தேன்.
இப்போது நீங்கள் ஓரளவு யூகித்திருப்பீர்கள். ஆமாம், அந்த இளைஞன் கிஷோரேதான். பத்து லட்சத்தை அவசரமாய் புரட்ட அவர்களுக்கு புலப்பட்ட ஒரே வழி ஒரு பணக்கார வீட்டு குழந்தையை கடத்துவதுதான். அவர்கள் கண்ணில் பட்டான் மித்ரன். எல்லா விவரங்களும் ஒரே நாளில் சிவாவின் விரல் நுனியில். அங்கிள், இவ்வளோ வேகமாக போறீங்களே, பறக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அப்போ சடன் பிரேக் போட்டீங்களே, எவ்வளோ ஸ்மூத்தாக நின்றுச்சு. Wow, what a super model. கிஷோருக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது. இவனுக்கு பயமாக இல்லையா, அல்லது கொஞ்சம் புத்தி சரியில்லையா? ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு குழந்தையால் எப்படி? எதற்கும் இவனிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும். விரலை வாயில் வைத்து மறுபடியும் ஷு ஷு என்றான். மித்ரன் ஒரு வித்தியாசமான குழந்தைதான். எதை கண்டும் யாரை கண்டும் சாதாரணமாக பயப்பட மாட்டான். இது அவனுக்கு புது மாதிரியான அனுபவம். கொஞ்சம் பயமாகத்தானே இருந்தது. ஆனால் அதே சமயம் த்ரில்லிங்காயும் வேடிக்கையாகவும் இருந்தது. அங்கிள், என்னை கடத்தி அப்பா கிட்ட மிரட்டி பணம் கேட்க போறீங்களா? இதற்கு மேல் கிஷோரால் பொறுக்க முடியவில்லை. வாயை மூடிட்டு வரல, வாயையும் கண்ணையும் கட்டிடுவேன். Be careful, don't act smart. Okay uncle, நான் பேசலை, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வரேன். ஆனால் வீட்டில் தான் எல்லாரும் பயப்படுவாங்க, எல்லாரும் சேர்ந்து தாத்தாவை திட்டுவாங்க. பாவம் தாத்தா, அவருக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு கவலையாக இருக்குது. சீக்கிரம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன வேணும்னு கேட்டுடுங்க அங்கிள். எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு வா. மகாபலிபுரம் போகும் சாலையில் எங்கெங்கோ வளைந்து நெளிந்து திரும்பி ஒரு பெரிய பண்ணை வீட்டு முன்னால் நிறுத்தி பட்டனை அமுக்கினான். கேட் திறந்து உள்ளே நுழைந்ததும் ஓடிக்கொண்டது. ம், இறங்கு. மித்திரனுக்கு காரில் இருந்து இறங்கவே மனசில்லை. சிவா ஓடி வந்தான். சக்சஸ் என்று கையை தூக்கி காண்பித்தான் கிஷோர். அங்கிள், பணம் இன்னும் கைக்கு வரலையே, எப்படி சக்சஸ்? டேய் என்னடா கிஷோர், பையனை தூக்கிட்டு வான்னா ஒரு குட்டி சாத்தானை தூக்கிட்டு வந்திருக்க. ஆமாண்டா, பையன் ஓவர் ஸ்மார்ட் போல, ரெண்டு தட்டு தட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன். அங்கிள், இங்கே தான் என்னை அடைச்சி வைக்க போறீங்களா? இது உங்கள் ஃப்ரெண்டா? I don't care what they are going to say, cold never bother me any more என்று பாடிக்கொண்டே பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தான் உன்னி. ஈரம் சொட்டி கொண்டிருந்த அவனுடைய சுருட்டை முடியும் குழந்தை போன்ற அவனது முகமும் அவனுடைய இனிய குரலும் பார்த்ததுமே மித்திரனுக்கு அவனை ரொம்பவே பிடித்துவிட்டது. ஹாய் அண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு let it go, என்னோட ஃபேவரட். என்னது அண்ணாவா? நாங்கள் மட்டும் அங்கிளா? உங்களை கூட அண்ணான்னு கூப்பிடணும்னு தான் ஆசை, கூப்பிடவா?
Who is the sweetheart? ஓ, இவன் தான் நம்மளோட ஜாக்பேட் இல்லை? உன்னி மித்ரனை கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுத்தான். உன்னி, பி சீரியஸ். இன்னும் நம்ம முக்கியமான விஷயத்தை பற்றி பேசவே இல்லையே. டே, உன் பேரு மித்ரன், அப்பா பேரு முகில், அம்மா காஞ்சனா, சரியா? ரொம்ப சரி. உன்னை பற்றின எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொன்னதை மட்டும் செய். நான் இந்த ஃபோனை உங்ககிட்ட கொடுத்ததும் வாங்கி, அப்பா அம்மா என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் நல்லா இருக்கேன், இதை மட்டும் சொல்லிட்டு ஃபோனை என் கையில் கொடுக்கணும். மேலே ஏதாவது பேசின அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. சரி அண்ணா. மித்ரன் ஒரு வார்த்தை கூட பிசகாமல் கிஷோர் சொன்னதை அப்படியே சொன்னான். ஆனால் கூட ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டான். ப்ளீஸ் தாத்தாவை மட்டும் திட்டாதீங்க. கிஷோர் அவனை ஆச்சரியமாக பார்த்துவிட்டு ஃபோனை பிடுங்கி கொண்டான். உங்க மித்ரன் நல்லா தான் இருக்கான், கொஞ்சம் கூட கவலைப்படாம போய் தூங்குங்க, காலையில கூப்பிடுவேன். போலீஸ் கிலீஸ்னு போனீங்க வேற மாதிரி ஆயிடும். டக்கென்று ஃபோனை கட் செய்தான். Thanks அண்ணா. எதுக்கு? தாத்தாவை இனிமே யாரும் திட்ட மாட்டாங்க. அண்ணா எனக்கு பசிக்குதே. உங்களுக்கெல்லாம் பசிக்கலையா? அப்போதுதான் அவர்களுக்கே ஞாபகம் வந்தது. ஏ சிவா, நம்ம பீட்சா வாங்கி வச்சிருக்கோமே, எடுத்துக்கொடு, சாப்பிட்டு தூங்கட்டும், நமக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கு. சிவா ஃப்ரிட்ஜை திறந்து பீட்சாவை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு போனான். மைக்ரோவேவில் சூடு பண்ணி டேபிளில் வைத்தான். எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ. இல்லை அண்ணா, நாம் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் டின்னர் சாப்பிடுவோம், ஜாலியாக இருக்கும். மித்திரன் கிச்சனுக்குள் நுழைந்து நாலு தட்டுக்களை எடுத்து டேபிளில் வைத்தான். நாலு கிளாஸ் தண்ணியும் வைத்தான். வாங்க சாப்பிடலாம். சிவாவும் உன்னியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நீங்கள்லாம் என்ன பண்றீங்க அண்ணா? பதில் சொல்லவே மூன்று பேருக்கும் தயக்கமாய் இருந்தது. ம், நாங்கெல்லாம் மருத்துவம் படிக்கிறோம், ரெண்டாம் வருடம். வாவ், எனக்கும் டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அப்பா கண்டிப்பாக சொல்லிட்டாரு, மெடிக்கல் ப்ரொஃபஷன் ரொம்ப புனிதமானது, நல்லா படித்து உன் சொந்த முயற்சியில் சேர்ந்தாதான் அதுக்கு மதிப்புன்னு. சரிதானே அண்ணா? கிஷோருக்கு முதல் முறையாக தன்னை பார்க்கவே அவமானமாய் இருந்தது. சாப்பிடாமலே எழுந்து விட்டான். சாப்பிட்டு முடித்ததும் தன் தட்டை எடுத்து கழுவி வைத்துவிட்டு வந்தான். மித்ரன், இதெல்லாம் உங்க வீட்லேயும் செய்வியா? ஆமாண்ணா, அம்மா ரொம்ப கண்டிப்பு. காலையில எவ்வளவு அவசரமானாலும் என் படுக்கையை நான் தான் சரியா போடணும். சனி ஞாயிறுல அம்மாக்கு தாத்தா பாட்டிக்கு நிறைய உதவி பண்ணணும். இல்லைன்னா கார்ட்டூன் டைம் கட்.
நத்திங் கம்ஸ் ஃப்ரீன்னு அம்மா சொல்லுவாங்க. பொட்டில் அரைந்த மாதிரி இருந்தது. மூன்று பேரும் ஒரு சின்ன பையன் முன்னால் குற்றவாளியைப் போல் நின்றார்கள். சிவா, இவனை முதல்ல பெட்ரூமுக்கு அனுப்பி தூங்கச் சொல்லு, நம்ம மனசை மாத்திருவான் போலிருக்கு. மித்ரன், ரொம்ப லேட்டாச்சு, போய் படு. ஆக்சுவலா எனக்கு கதை புத்தகம் படித்தாதான் தூக்கம் வரும், இல்லைன்னா கதை கேட்டாலும் சரி. சிவா, நீ தான் ஏதாவது சொல்லி தூங்க வை, அவன் பேசுறதே எனக்கு பாதி புரியல. சிவா அவனை கூட்டிக் கொண்டு படுக்கை அறையில் நுழைந்தான். என்ன மாதிரி கதை வேணும்? எல்லாம் பிடிக்கும் அண்ணா. தாத்தா நிறைய கிளாசிக்ஸ் படிப்பார். Tale of Two Cities, David Copperfield, Oliver Twist கதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு. பாட்டி சொல்லுவாங்க, நம்ம நாட்டில் தான் சுதந்திரம் அஹிம்சை முறையில் கிடச்சிது, மற்ற நாட்டில் எல்லாம் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் சுதந்திரத்துக்காக உயிரை கொடுத்துருப்பாங்க, அதனால தான் அவங்கெல்லாம் வீட்டை விட நாட்டு மேலே நிறைய அக்கறை காட்டுறாங்க. நாம தான் நம்ம வீடு மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறோம். அப்பா ரொம்ப ஜாலி, நிறைய காமிக்ஸ் கதைங்க படித்து காட்டுவாங்க. அம்மா கதை சொன்னால் ஒரு வாரம் போதாது. ஆமாம் அண்ணா, உங்கள் அப்பா அம்மா எங்க? சிவாவுக்கு அவனிடம் என்னவோ ஒரு பந்தம், புதிதாய் கிடைத்த சொந்தம் போல. தன்னை பற்றிய எல்லா உண்மையையும் சொல்ல ஆரம்பித்தான். அண்ணா, இந்த வீடு யாருது? கிஷோர். கார் அதுவும் அவனோட அப்பா கொடுத்தது. பின்ன அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்டா கொடுப்பாரே. சிவாவுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏனண்ணா, உங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டீங்களா? சிவா அவனை அப்படியே கட்டி பிடித்து கொண்டான். மடை திறந்த வெள்ளமாய் அவர்கள் கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்பட்ட காரணம் முதல் அத்தனை விவரங்களையும் சொல்லத் தொடங்கினான். கதை கேட்டுக்கொண்டே சிவாவை கட்டிக்கொண்டு தூங்கிவிட்டான் மித்ரன். கள்ளம் கபடமில்லாமல் தூங்கும் அந்த குழந்தையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் சிவா. என்ன இவ்வளவு நேரமா தூங்கினானா? ஆமாண்டா, he is a child wonder. என்ன உன் மனசையும் மாத்திட்டானா? நாம பேச வேண்டியது நிறைய இருக்கு, உன்னையும் கூப்பிடு. கிஷோர், நானும் உன்கிட்ட சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு ஜானி வாக்கர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு வந்தான் உன்னி. மூன்று கிளாஸையும் கொண்டு வந்து வைத்தான். பொன்னிற திரவம் மின்னியது. கிஷோரும் உன்னியும் ஐஸ் கட்டிகளை போட்டுக்கொண்டு சிவாவுக்காக காத்திருந்தார்கள். டேய் சிவா, எந்த உலகத்துல இருக்க? வா வா, சேரப், டைம் இல்லடா. கிஷோர், சாரிடா, எனக்கு இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு மட்டுமா? என்னைக்குமேயா? அடப்பாவி, ஒரே ராத்திரியில உன்னையும் புத்தனாக்கி விட்டானா அந்த குட்டி பிசாசு?
கிஷோர், உன்னி, எனக்கு பதிலாக நீங்கள் இருந்திருந்தாலும் இதையே தான் சொல்லியிருப்பீங்க. நம்மளை பற்றின எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். நாம் கொள்ளையடிக்க வேண்டியது பணம் இல்லடா, பாசம். அது அவங்க வீட்டில் கொட்டி கிடக்கு. அதுதான் நம்மளுக்கு கிடைக்கல. ஏய் சிவா, தெளிவா சொல்லுடா. அன்று இரவு முழுவதும் நிறைய பேசினார்கள். காலையில் சிரித்த முகத்துடன் எல்லோருக்கும் குட் மார்னிங் சொன்னான் மித்ரன். அண்ணா, நான் ஒன்று சொல்லவா? அப்பாவை மிரட்டி பணம் கேட்க வேண்டாம். நாம நாலு பேரும் எங்கள் வீட்டுக்கு போகலாம். பணம் இருந்தா அப்பா கண்டிப்பா தருவாரு. இல்லாட்டியும் நிச்சயம் ஏதாவது ஒரு வழி சொல்லுவாரு. போலாமா அண்ணா? மூன்று பேரும் அவனை கட்டிக்கொண்டு மாறி மாறி முத்தமிட்டார்கள். அண்ணா, இப்பவே கிளம்பலாம். இந்தா மித்து ஃபோன், உங்க அப்பா கிட்ட பேசு, என்ன வேணாலும் பேசிக்கோ. அப்பா, நான் மித்து. தாத்தா நல்லா இருக்காரா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கே இருப்பேன். எனக்கு மூணு அண்ணா கிடைச்சிருக்காங்க. அம்மாவை அழாம இருக்க சொல்லுங்க. அப்பா, நான் இங்கே மிகவும் மகிழ்ச்சியா இருக்கேன். அந்த சிவப்பு ஃபோர்ட் மஸ்டங் மித்ரனின் வீட்டை நோக்கி பறந்தது. Let it go, let it go, can't hold it back any more. Let it go, let it go, turn away and slam the door. I don't care what they are going to say. Unni அண்ணா, நீங்களும் பாடுங்க. மூன்று பேரும் பணத்தை அள்ளிக்கொண்டு வரப்போவதில்லை, அன்பை பாசத்தை அள்ளிக்கொண்டு வரப்போகிறார்கள். இதுவும் ஒரு கடத்தல் தான். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப ரொம்ப அருமையான கதை, ரொம்ப வித்தியாசமான கதையும் கூட இல்லையா? அப்புறம் மறக்காமல் என்னோட இந்த சேனல் Nimmi's vibes சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.